வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 18 லட்சம் ரூபாய் செலவில் 3 நாடுகளுக்கு எவ்வாறு சென்றார் என்பது புரியவில்லை. மிதிப்பலகையில் தொங்கிக் கொண்டு போனாலும் அவ்வாறு குறைந்த செலவில் வெளிநாட்டு பயணத்தை செய்ய முடியாது என சர்வஜன அதிகாரம் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் திலீப் ஜெயவீர தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஜனாதிபதி செலவின தலைப்பு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக நீதிமன்றத்தில் ரகசிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. விசாரணையை மேற்கொண்டு வரும் கொழும்பு குற்றப்பிரிவு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியின் உத்தியோகபூர்வ அறையில் தொடர்புடைய அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. குறித்த அறிக்கைக்கு அமைவாக நீதிமன்றம் போலீசாருக்கு பல உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளது. அதன்படி பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் குழுவிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட உள்ளன. கடந்த 19ஆம் திகதி காலை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் 5ஆம் இலக்க நீதவான் நீதிமன்றத்திற்குள் வைத்து பாதாள உலகக்குழு தலைவராக கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து கொழும்பு குற்றப்பிரிவு தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. பத்தேகம மத்தவில பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் காயமடைந்த இரு சகோதரர்கள் உயிரிழந்துள்ளனர். நேற்றிரவு மரண வீடொன்றில் இடம்பெற்ற இறுதி சடங்கு நிகழ்வின் போது இரு குழுக்களிடையே மோதல் சம்பவம் ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தில் சகோதரர்கள் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்தோடு காயமடைந்த மேலும் இருவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் குறித்து பத்தேகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார பாராளுமன்றத்தில் பேசுகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பல பட்டங்கள் இருந்தாலும் அவர் ஒரு மோசடியாளர் என்று கூறி விமர்சித்துள்ளார். அவருக்கு 39 ஜனாதிபதி ஆலோசகர்கள் இருந்தனர். ஒரு ஜனாதிபதிக்கு எல்லாம் தெரியாது என்பதால் ஆலோசகர்கள் இருப்பது நியாயமானது. ஆனால் 39 ஆலோசகர்கள் இருந்ததால் அவருக்கு எதை பற்றியும் எதுவும் தெரிந்திருக்க முடியாது என்று நாணயக்கார கூறியுள்ளார். இயக்குனர் போன்ற பட்டங்களை பயன்படுத்தி ஆலோசனை வழங்க குறைந்தது 67 பேர் நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த பதவிகளை பார்த்தால் இவை அமைச்சக செயலாளரால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தான் என்று அவர் கூறியுள்ளார். பிபில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட யல்கும்புர பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிபில போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக நேற்று முன்னெடுத்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 56 வயதுடைய பிபில பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைதானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிபில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் மாவட்ட குடிசார் அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நேற்றைய தினம் பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றில் ஊராட்சி முற்றம் என்ற சமூக மட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இதன்போது சமூகத்தில் தீர்க்கப்படாத பிரச்சினைகளாக உள்ள வேலணை பிரதேச வைத்தியசாலையின் ஆளணி பிரச்சினை, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், நீதிமன்ற வழக்கு பதிவின் போதான தாமதமும் அதனால் பெண்கள் எதிர்நோக்கும் பொருளாதார பிரச்சினைகளும், நுகர்வோர் பாதுகாப்பு, பொது சுகாதாரம், போக்குவரத்து, விவசாயம் மற்றும் வடிகால் அமைப்பு உள்ளிட்ட பிரச்சினைகள் தொடர்பாக ஆராயப்பட்டிருந்தது. கரைச்சி பிரதேச சபையின் கீழுள்ள தர்மபுரம் பொதுச்சந்தை அண்மை காலமாக உரிய முறையில் கழிவகற்றல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படாத நிலையில் காணப்படுவதாகவும், வாரத்தில் 2 நாள் அல்லது ஒரு நாளே கழிவகற்றல் நடைபெறுவதாகவும், இதன் காரணமாக சந்தை பகுதியில் தொடர்ச்சியாக கால்நடைகளின் உறைவிடமாக காணப்படுவதுடன் தற்பொழுது பெய்து வரும் மழை காரணமாக துர்நாற்றம் வீசுவதுடன் ஆங்காங்கே கால்நடைகளின் எச்சங்களும் மழையில் கரைந்தோடுகின்றது. இதனால் மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவித்திருந்த போதிலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் காணப்படுவதாக சந்தை வியாபாரிகள் மற்றும் நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். அச்சுவேலியில் அமைந்துள்ள கைத்தொழில் பேட்டைக்கு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் நேற்றைய தினம் கண்காணிப்பு பயணம் மேற்கொண்டுள்ளார். கைத்தொழில் பேட்டையில் இயங்கும் தொழிற்சாலைகளையும் சென்று பார்வையிட்டதுடன் அங்குள்ள தேவைப்பாடுகள் தொடர்பிலும் ஆராய்ந்துள்ளார். நீர் விநியோகமின்மை மற்றும் முன்னறிவித்தல் இல்லாத மின்தடை காரணமாக பாதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டது. அதே நேரம் சில தொழிற்சாலைகளின் இயந்திரங்களை இயக்குபவர்களை பழக்குவதற்கு இந்தியாவிலிருந்தே ஆட்களை வரவழைக்க வேண்டியிருப்பதாகவும், ஆனால் அதற்கான அனுமதிகள் வழங்கப்படுவதில் தாமதம் நிலவுவதாகவும் ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
பேரை கொண்டு வர வேண்டிய கஷ்டம். அது கொஞ்சம் கஷ்டமா கிடக்கு.
கொஞ்ச காலத்துக்கு மேல வந்து பழக்கம்.
ஆனால் தேவையான அதை கேட்க கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கஷ்டம்.
கொஞ்சம் திண்டடிக்கிறோம். அதை விசா இங்கே எடுக்கலாம் தானே அந்த மாதிரி. இங்கே அப்படி ஆட்கள் பெருசாக அந்த ஆணி விஷயம்.
வருது கட் பண்ணுறதில்ல, சொல்லாமல் கட் பண்ணுறது நடக்குது. எங்கடையெல்லாம் 500 1000 கேவிஏ அந்த நான் இஎஸ்க்கே தெரியாது.
அப்படின்னு சொல்லலாம் இது கம்பெனி.
கால் பண்ணி கேட்டால்.
உலக வங்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நிதியுதவியில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் நிறைவடைகின்ற நிலையில் குறித்த திட்டம் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்ட விவசாய உற்பத்திகளை முன்னோக்கி கொண்டு செல்வது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கிளிநொச்சி மாவட்ட செயலக திறன் விரித்து மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை பிரதிநிதிகளுக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. கொழும்பு மாளிகாவத்தையில் உள்ள அமைச்சில் நடைபெற்ற மேற்படி சந்திப்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரி பிரான்சே, ஐநாவின் உணவு மற்றும் விவசாய திட்டத்தின் உதவி பிரதிநிதி நளின் முனுசிங்க, உணவு மற்றும் விவசாய அமைச்சின் இலங்கை மற்றும் மாலைத்தீவுக்கான கடற்தொழில்சார் நிபுணர் பாலித ஹித்சிறி ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். கிளிநொச்சி மாவட்ட தமிழ் சங்கம் நடாத்தும் 2024ஆம் ஆண்டுக்கான எழுத்து தேர்வு எதிர்வரும் மார்ச் மாதம் 3ஆம் தேதி 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுடன் நடைபெறவுள்ளது. 45க்கும் மேற்பட்ட நிலையங்களில் நடாத்தப்படவுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட தமிழ்ச்சங்க வாழ்நாள் தலைவர் இறைப்பிள்ளை தெரிவித்துள்ளார்.
அந்த வகையிலே ஆண்டுதோறும் நடைபெறும் தேர்வு போல இந்த ஆண்டு 3000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த தேர்விலே பங்கு பெற்றுகின்றார்கள். ஆண்டு 2 தொடக்கம் ஆண்டு 13 வரைக்கும் உள்ள மாணவர்களே இதிலே பங்கு பெற்றார்கள். நாங்கள் 7 பிரிவுகளாக இந்த மாணவர்களை பிரித்திருக்கிறோம். சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும். உதாரணமாக ஒன்று சொல்லுவதாக இருந்தால், ஒழுக்கத்திலே 2 சொல்லுவார் வள்ளுவர், ஒழுக்கத்திலே இதுவர் மேன்மை, இழுக்கத்திலே இதுவர் எய்தாப்பழி. மேன்மை அடையணுமா என்றால் ஒழுக்கமாக இருக்கணும். மேன்மை குறைவாக இருந்தால், உதாரணமாக இந்த குடும்பம் குடிகார குடும்பம், இந்த குடும்பம் என்ன இப்பொழுது என்ன நடக்கிறது என்றால் இந்த வாழ்க்கையில் நாங்கள் சொல்லுவோம் இல்லை, அது கொஞ்சம் பட்டி எடுக்க என்ன போதைப்பொருள். இந்த குடும்பம் போதைப்பொருளுக்கு உள்ளாகின குடும்பம். இந்த குடும்பம் குடிகார குடும்பம். இந்த குடும்பம் கள்ள குடும்பம். நல்ல சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் நல்ல மாணவர்கள் மாண்புகளாக வாழ வேண்டும், பெற்ற நாட்டுக்கும் தாய் மொழிக்கும் பள்ளிக்கும் சிறப்பு சேர்க்கும் வகையிலே அவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த தேர்வை நடத்துகின்றோம்.
வடமாகாண கிராம அபிவிருத்தி திணைக்களத்தின் அனுசரணையுடன் கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவின் மகளிர் அபிவிருத்தி நிலையத்தின் மனைப்பொருளியல் கண்காட்சி நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. தன்னை பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவுக்கு தெரிவு செய்துள்ளதாக ஜனாதிபதி கூறிய போதும் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தன்னிச்சையாக செயற்பட்டு எமது பெயர்களை நீக்கியுள்ளார். அவர் ஏகாதிபதியாக செயற்படுகிறார் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் எம்பியுமான ரவூப் ஹக்கீம் குற்றம் சாட்டியதை அடுத்து அவருக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கும் இடையில் கடும் தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி செலவின் தலைப்பு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே ரவுப் ஹக்கீம் MP இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். 2022ஆம் ஆண்டு போராட்டத்தின் போது எரிக்கப்பட்ட வீடுகளுக்கு அரசாங்கத்திடமிருந்து இழப்பீடு பெற்றவர்களின் மற்றும் ஒரு பட்டியலை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் வெளியிட்டுள்ளார். அதன்படி ஞானக்கா என்று அழைக்கப்படும் WM Gnanavathi என்ற பெண்ணுக்கு 2.8 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் ஹெஸ்பேவ நகரசபை தலைவர் லக்ஷ்மண் பெரேராவுக்கு 696 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி அப்போது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இல்லாத உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், தலைவர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள் போன்றோருக்கு 1125 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் பிணைமுறை மோசடி தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை தமது நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு அமைய இலங்கையிடம் கையளிக்க முடியாது என சிங்கப்பூர் சட்டமா அதிபர் திணைக்களம் இலங்கை சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அது தோல்வி அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. சர்ச்சைக்குரிய பிணை மோசடி இடம்பெற்று இன்றுடன் 10 வருடங்கள் பூர்த்தியாகியுள்ளன.
2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற பிணைமுறி ஏலத்தின் போது அரசாங்கத்திற்கு 10 பில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியதாக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்தது. எனினும் நிதி மோசடியில் ஈடுபட்ட முன்னாள் மத்திய வங்கியின் ஆளுநரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு எவ்விதமான சட்டத்தையும் தடையும் இல்லை என பிவிதுருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அரச நிதியை மோசடி செய்துள்ளார். அடிப்படை காரணிகள் ஏதுமில்லாமல் 39 ஜனாதிபதி ஆலோசகர்களை நியமித்துள்ளார். இவர்கள் செய்த வேலை ஏதும் கிடையாது. ஆனால் அவர்களுக்கு அதிக அளவில் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. இதுவும் மக்களின் வரிப்பணத்தை மோசடி செய்த ஒரு செயற்பாடாகும் என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுடன் இணைந்து ஏற்பாடு செய்த உள்நாட்டு அலுவல்கள் பிரிவு மற்றும் ஊழல் எதிர்ப்பு முயற்சிகள் மதிப்பீடு குறித்த செயலமர்வு நேற்றைய தினம் கொழும்பு மெண்டரினா ஹோட்டலில் நடைபெற்றுள்ளது. இந்த நாட்டின் அரசியல் முறைமை மற்றும் அரசு சேவை மாற்றம் அடைய வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்துள்ளதாகவும் அதற்கேற்ப அரசியல் முறைமையை மாற்ற மாற்று சக்தியொன்றை தேர்ந்தெடுத்ததாகவும் ஊழலுக்கு எதிராக மக்களை வலுப்படுத்தல் என்ற தலைப்பில் நடைபெற்ற செயலமர்வில் சிறப்புரையாற்றிய ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க தெரிவித்துள்ளார். எல்லை பகுதிகளில் அமைதியை நிலைநாட்டி இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளதாக சீன பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கிழக்கு லடாக் பகுதிகளில் இடம்பெறும் மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக சீன பாதுகாப்பு அமைச்சின் ஊடக பேச்சாளர் வு கியான் குறிப்பிட்டுள்ளார். நேபாளத்தில் இன்று அதிகாலை 6.1 ரிக்டர் அளவில் நில அதிர்வொன்று ஏற்பட்டுள்ளது. நேபாளத்தின் சிந்து பால்சாக் மாவட்டத்தில் உள்ள பைவ்ரன் குண்டா பகுதியில் இன்று அதிகாலை 2.51 அளவில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நில அதிர்வு இந்தியா, திபெத் மற்றும் சீனாவின் எல்லை பகுதிகளிலும் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நில அதிர்வால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்த தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை.
ஹெட்டிபுல போலீஸ் பிரிவின் மகுலகம பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமி உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டு காயத்தில் ஒரு பெண்ணும் ஒரு சிறுமியும் காயமடைந்துள்ளதாகவும் குளியாப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிறுமி உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த சிறுமி ஹெட்டிபொல மகுலகமா பகுதியைச் சேர்ந்த 9 வயது சிறுமியாவார். பன்றிகளை வேட்டையாட வந்த சிலரால் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது.